அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அறியாமை கால பழக்க வழக்கங்கள் என்கிற தலைப்பில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கப்பட்ட ஒரு சில அந்த அறியாமை கால நிகழ்வுகளை குறித்து அறிந்து கொள்ள இருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் இஸ்லாம் எந்தெந்த செயல்களை எல்லாம் தடுக்கிறதோ, எந்த நம்பிக்கைகளை இல்லாமல் ஆக்குகிறதோ அந்த நம்பிக்கைகளை ஜாகிலியத்துடைய நம்பிக்கை என்று மார்க்கம் சொல்கிறது. எதை இஸ்லாம் போதிக்கிற நம்பிக்கைகளாக இருக்கிறதோ அதை அறிவார்ந்த நம்பிக்கையாக, ஈமானிய இறை நம்பிக்கைக்குரிய காரியங்களாக இஸ்லாம் சொல்லித் தருகிறது. நபி அவர்கள் இந்த மார்க்கத்தை போதித்து மார்க்கத்தை முழுமைப்படுத்திய காலம் வரை ஏராளமான அறியாமை கால பழக்கங்களை அதை ஒரேடியாக தடுத்து அதை மண்ணுக்கு கீழே போட்டு புதைத்திருக்கிறார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவின் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அறியாமை கால அனைத்து பழக்க வழக்கங்களையும் என்னுடைய இரண்டு கால்களுக்கு கீழே போட்டு நான் புதைத்து விட்டேன். இனி அந்த காரியத்தை செஞ்சுட்டு மார்க்கத்தை நன்மை தேடாதீங்க, அது உங்களுக்கு பாவத்தை தான் தரும். நான் எதை போதித்தேனோ, இந்த மார்க்கம் எதை போதிக்கிறதோ அதைத்தான் செய்ய வேண்டும் என்பதை நபி அவர்கள் அந்த செயல் மூலமாக வலியுறுத்தி சொல்கிறார்கள். என்றாலும் ஒரு சில பழக்க வழக்கங்கள் ரசூலுல்லாஹ் மார்க்கத்தை கொண்டு வருவதற்கு முன்பில் இருந்து ஆரம்பித்து இன்று வரையுமே சில மக்களால், முஸ்லிம்களால் கடைபிடிக்கப்படுகிற சில அறியாமை கால பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட பழக்கங்களில் ஒரு சில முக்கியமான பழக்கங்களை நீங்கள் பார்த்தால், நபி அவர்கள் சொல்கிறார்கள், சஹி முஸ்லிமினுடைய ஆயிரத்தி எழுநூறாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு மாலிக் காப் இப்னு ஆசிம் என்கிற நபி தோழர் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அர்பவும் ஃபி உம்மத்தி மின் அம்ரில் ஜாஹிலியா, அறியாமை கால பழக்கங்களில் ஒரு நான்கு பழக்கங்கள் இருக்கிறது. லா யத்ருக்கூன ஹுன்ன, இதை என்னுடைய சமுதாயத்தவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். அது அப்படி தொடர்ந்துகிட்டே இருக்கும். எல்லா மக்களும் கடைபிடிப்பாங்கன்ற சொல்ல சொல்லல. ஆனா இந்த பழக்கம் ஒரேடியே ஒழியவே செய்யாது, அது பாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாராவது ஒரு நாலு பேர் ஒவ்வொரு காலகட்டத்தில் செஞ்சு கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் இந்த நான்கு காரியங்கள் அறியாமை கால பழக்கம்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அது அது சார்ந்த நம்பிக்கை, அது சார்ந்த பழக்கங்கள். அது என்னங்கிறத ரசூலுல்லாஹ் பட்டியலிடுகிறார்கள். முதல் விஷயம், தன்னுடைய பெருமையை, தன்னுடைய குடும்ப பாரம்பரிய பெருமையை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நான் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா அப்படின்னு. ஒருவன் தன்னுடைய தகுதியை வளர்த்து கொண்டு தகுதியை கொண்டு பெருமை அடிச்சான்னு வைங்க, அதுவும் மார்க்கத்தை தப்பு தடைதான். அமலை கொண்டு கூட பெருமை அடிக்க கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. பெருமை என்பது இஸ்லாத்துல கூடாது. ஒரு யதார்த்தமா உலக பார்வையில இதை நியாயம்னு சொல்வதா இருந்தா எதை சொல்லலாம்? ஒருவன் தன்னுடைய தகுதியை வளர்த்துக் கொள்கிறான், தன் திறமையை வளர்த்துக் கொள்கிறான், தனக்கான ஆளுமையை வளர்த்துக் கொள்கிறான். அதை வளர்த்துக்கிட்டு நான் எப்படிப்பட்ட படிப்பாளி தெரியுமா, நான் எப்படிப்பட்ட திறமை படைச்சவன் தெரியுமா என்று பேசினாலாவது உலக பார்வைக்கு ஒரு நியாயத்தை சொல்லலாம். ஆமா, அவன் தகுதியை வளர்த்துக்கிட்டான், அதனால அவன் பேசுறான்னு சொல்லலாம். குடும்ப பாரம்பரியம் எப்படி பெருமை பேசுவதற்கு நியாயமா இருக்கும்? இந்த குடும்பத்துல நீ பிறந்ததுனால நீ உயர்ந்தவன் ஆயிட்டியா? அது நீயா முடிவு பண்ணி இந்த ஒரு குடும்பத்துக்குள்ள வரல, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அது. அப்ப தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை, நாங்கள் எப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் தெரியுமா, நாங்கள் காலங்காலமாக நாங்கள் இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம், அல்லது இந்த கலாச்சாரத்தை கடைபிடிக்கிறோம், நாங்கள் தான் இந்த ஊரிலே முக்கியமான குடும்பம் என்று தங்கள் குடும்ப பெருமையை பேசுவது அறியாமை கால பழக்கங்களில் ஒன்று என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த பழக்கத்தை என்ன செய்ய மாட்டாங்க இந்த சமுதாய மக்கள், கைவிடவே மாட்டாங்க. எல்லா மக்களும் கடைபிடிப்பார்கள் என்பதல்ல, சில மக்களாவது ஒவ்வொரு காலகட்டத்தில் கடைபிடித்துக் கொண்டேதான் இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது பழக்கமாக நபி அவர்கள் சொல்கிறார்கள், தன் குடும்ப பெருமை பேசினாம்ல, அடுத்தவன் குடும்பத்தினுடைய காரியங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பான். அது ஒரு பழக்கம். இவன் குடும்பம் எப்படிப்பட்டது தெரியுமா எப்படின்னு அப்படின்னு அடுத்த குடும்பத்தை மட்டப்படுத்தி பேசுவது, அடுத்தவருடைய குலப்பெருமையை கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது. இவங்க வாப்பா என்ன செஞ்சாரு தெரியுமா, இவங்க பாட்டனார், இவங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா என்று பிற குடும்பத்தை கேவலப்படுத்துவது, இழிவுபடுத்துவது ரசூலா வரதுக்கு முன்னாடி மக்கா காஃபிர்கள்ட்ட இருந்தது. குறைஷிகளை உயர்வாக பேசுவார்கள். குறைஷிகளில் பல கோத்திரங்களாக பிரிந்தவர்கள். பனு ஹாஷிம் உயர்ந்த கோத்திரம் என்றும் பனு அதி தாழ்ந்த கோத்திரம் என்றும் போற்றுவார்கள். பனு ஆதி கோத்திரம் நினைப்பாங்க, நாங்க உயர்ந்த கோத்திரம், எங்களுக்கு கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க என்று. இன்றைக்கு வேற வேற சமுதாய மக்கள்கிட்ட ஜாதிய ரீதியான எப்படி பாகுபாடு இருக்குதோ, ஒரு உயர்வான ஜாதி ஒருத்தன் இருப்பான், அவன் எல்லாரையுமே கேவலமா பேசுவான். அதுக்கு அடுத்த கடை இடைநிலை ஜாதி இருப்பான், அவன் தனக்கு கீழே உள்ளவனை கேவலமா பேசுவான். இந்த கடைசி கட்டத்துல உள்ளவன் கூட தன் ஜாதியின் பெருமையை பற்றி பேசுகிற பல சமுதாய மக்களை பார்க்கிற மாதிரி இந்த உம்மத்துல கூட இந்த பழக்கம் இந்த முஸ்லிம் சமுதாயத்திடம் இருக்கும், அது மாறாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். மூன்றாவதாக நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நட்சத்திரங்களை வைத்து கிரகங்களை வைத்து மழை வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, அது மாதிரியான ஒரு மூட பழக்கங்கள்ல மக்கள் மூழ்கி இருப்பாங்க. இதுவும் அன்று தொட்டு இன்று வரை நடக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பொழுதில் சொல்கிறார்கள், நேற்று இரவு மழை பொழிந்தது, இந்த மழை நட்சத்திரத்தால் பொழிந்தது என்று சொன்னவர்கள் நட்சத்திரத்தை நம்பி அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள். அல்லாஹ்வின் அருளால் தான் பொழிந்தது என்று சொன்னவர்கள் அல்லாஹ்வை நம்பி நட்சத்திரத்தை நிராகரித்தவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிற நிகழ்வை பார்க்க முடிகிறது. அப்ப இந்த பழக்க மக்கள்கிட்ட அப்படி தொடரும். இந்த நட்சத்திரத்தை, கிரகங்களை அல்லது ஏதாவது ஒரு மூட பழக்கங்களை காரணம் வைத்து இதனால தான் மழை பொழியுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நான்காவதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒப்பாரி வைத்து அழுவது. எதையாவது இழந்திருப்பாங்க, மௌத்துக்கு தான் ஒப்பாரி வைக்கணுங்கிறது இல்லை, ஏதாவது ஒன்றை இழந்துருவாருங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாற்றமான ஒரு காரியம் நடந்துரும். நடந்துருச்சுன்னா இது அல்லாவின் நாட்டம் என்று முடிவெடுத்து விட்டு செல்லணும். அந்த அல்லாவின் நாட்டம் என்று முடிவெடுப்பதோடு இதுல நம்ம எங்க தப்பு பண்ணோம், அப்ப இனிமேல் வர்ற காலத்தை இந்த இடத்த தப்பு பண்ணிடக்கூடாது, கடன் வாங்கணும், அதை இழந்துட்டோம், அந்த காசுகளை இழந்துட்டோம், அல்லது மோசடிக்கு ஆளாகிட்டோம், என்னமோ ஒரு காரியம் தப்பு நடந்துருச்சு, நஷ்டமாயிட்டோம், இனிமே இப்படி பண்ணக்கூடாது என்று சுதாரித்து கொண்டு அடுத்த கட்ட நகர்வில் அதை மாற்றிக்கொள்வதற்கு அது புத்திசாலித்தனம். ஐயையோ போயிடுச்சேன்னு சொல்லி ஒப்பாரி வைத்து அதை மறுபடி மறுபடி புலம்பிக் கொண்டு சலம்பிக் கொண்டே இருக்கிற வார்த்தைகள் இருக்குது. இதை ரசூலா தடுக்கிறாங்க, இது கூடாதுங்கிறாங்க. லைச மின்னா மன் லத்தமல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆ பி தஆல் ஜாஹிலியா. நாங்க ரசூலுல்லாஹ், யார் ஒருவர் துன்ப நேரத்தில் தன் கன்னங்களை அறைந்து கொள்வாரோ, தன் சட்டை பைகளை கிழித்துக் கொள்வாரோ, அறியாமை கால வார்த்தைகளை எல்லாம் அலை சொல்லி அழைப்பாரோ, இவருக்கும் நமக்கு சம்பந்தமே கிடையாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். நீ யார், நீ எல்லாம் முஸ்லீமாங்கிறாங்க. நீ என்னப்பா முஸ்லீமு, நீ மார்க்கத்தை பற்றி பேசுற, இந்த காரியத்தில் ஈடுபடுற, நீ எல்லாம் ஒரு முஸ்லீமா என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இவர்களை இஸ்லாமியர்களே இல்லை என்கிற அளவிற்கு பேசிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. எனவே இந்த ஒப்பாரி வைத்து அழக்கூடியது என்பது ஒரு கடுமையான குற்றமா மார்க்கம் பார்க்குது. எந்த அளவுக்குனா நபி அவர்கள் தொடர்ச்சியாக இதே செய்தியிலே சொல்கிறார்கள், அதாவது இதாலம் தத்துபு கபுல மௌத்திகா துக்காம யௌமல் கியாமத்தி, எந்த பெண் ஒப்பாரி வைக்கிற ஒரு பழக்கத்தில் இருந்து அதிலிருந்து மீண்டு பாவ மன்னிப்பு தேடாமல் மரணத்தை அடைந்து விடுகிறாரோ, மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெண்களுக்கு, ஏன் ரசூலா பெண்களை குறிப்பிடுறாங்க, பெண்களுக்கு மட்டும் தடை ஆண்களுக்கு அனுமதி அப்படி கிடையாது.
ரசூல்லா காலத்துல பெண்கள் இதை வளமையா செஞ்சாங்க. ஆண்கள்கிட்ட சிலர்கிட்ட இருந்தாலும் வளமை யார்கிட்ட இருந்தது? பெண்கள்கிட்ட இருந்தது. அதே மாதிரி பச்சை குத்துறது, ஒட்டுமுடி வைக்கிறது, இதெல்லாம் ஆண்கள்கிட்ட உண்டு, பெண்கள்கிட்ட உண்டு. பெண்கள்கிட்ட வளமையாக இருந்தது. அதனால ரசூல்லா பச்சை குத்தி விடும் பெண்கள் நாங்க, ஒட்டுமுடி வைத்து விடும் பெண்கள் நாங்க. மொத்தத்தில் அந்த காரியம் எல்லாத்துக்கும் தடை. அப்ப நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒப்பாரி வைக்கிற கலாச்சாரம் கொண்ட ஒரு பெண் தன் காரியத்திலிருந்து மீளவில்லை, மன்னிப்பு தேடவில்லை என்றால் மறுமை நாள்ல அந்த பெண்ணுக்கு தாராளான கீழங்கியை வழங்குவான். இந்த கீழாடை இருக்குமே, பெண்களுக்கு ஆண் மேலாடை கீழாடை வழங்குற மாதிரி நரகத்தில் அல்லாஹ் கொடுப்பான். தாரிலான மே கீழாடைகளையும் சொறி சிரங்குகளால் ஆன மேலாடையை அல்லாஹ் அந்த பெண்களுக்கு அணிய வைப்பான். அது நிம்மதியை வாழ வைக்காது. நரகமே நெருப்பால் ஆனது. நெருப்பு நெருப்பால் ஏற்படக்கூடிய அந்த உஷ்ணம் தாரை எவ்வளவு ஒரு ஒரு சூடுக்கு ஒரு பாதிப்புக்கு ஏற்படுத்தும். அது உடல்ல ஒரு ஆடையாகவே இருக்கும்போது அதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? சொறி சிரங்கு அது நிம்மதி தரக்கூடியது ஒன்று கிடையாது. அப்ப ஒப்பாரி வைத்தாருங்கிற இது நம்ம நம்ம பார்வையில் இதெல்லாம் ஒரு காரியமா நம்ம நினைப்போம். புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆள் மௌத்தானதுக்கு, நஷ்டத்துக்கு, கடன்பட்டதுக்கு, ஏற்பட்ட இழப்புக்கு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் நோய் வந்திருக்கும், ஒரு தாங்க முடியாத கொடிய நோய் தான், அதுக்கு புலம்புவாங்க வார்த்தைகள். அல்லாஹ் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், ஊர் உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இதை ஒப்பாரி வைப்பது. அப்ப இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் மன்னிப்பு தேடாமல் மௌத்தாகிவிட்டால் இவர்களுக்கு மறுமையில் நரகத்தில் இவ்வாறு தண்டனைகள் கிடைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லித்தரக்கூடியதை பார்க்க முடிகிறது. எனவே இது அறியாமை கால பழக்கங்களாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மற்றொரு செய்தியாக சொல்கிறார்கள். சஹீஹ் புகாரினுடைய ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது நபிமொழி. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், லா அதுவா வலா துயரத்த வலா ஹாமத்த வலா சஃபர. ஒரு நாலு காரியத்தை ரசூலா குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் அந்த மக்கள்கிட்ட இருந்த நம்பிக்கைகள். இந்த நம்பிக்கைக்கும் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாதுன்ட்டாங்க ரசூல்லா. என்ன நம்பிக்கை எல்லாம்? லா அதுவா, தொற்று நோய் என்பது கிடையாது. ஒலா துயரத்த ஒலா ஹாமத்த. துயர் அப்படின்னா அது வந்து பறவை சகுனத்திற்கு சொல்லுகிற வார்த்தை. அப்ப பறவை சகனம் கிடையாது. ஒலா ஹாமத்த, ஆந்தை சகனம் என்பது கிடையாது. ஒலா சஃபர், சஃபர பீடை மாதமாக ரசூல்லாவுடைய காலத்தில் நம்பப்படுகிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ரசூலாக்கு முன்னாடியும் இருந்தது, ரசூலாக்கு பின்னாடி இப்ப இன்னைக்கு வரைக்கும் நீங்க பார்க்கலாம், சஃபர் மாசத்தை பீடையாக பார்க்கிறாங்க. ரசூல்லாக்கு முன்னாடி சஃபரை பீடையா பார்த்ததுக்கு ஒரு காரணம், அதுக்கு ஒரு காரணத்தை வச்சிருந்தாங்க. இப்ப ரசூல்லாக்கு அப்புறம் நம்ம காலத்துலலாம் சஃபரை பீடையாக மக்கள் சிலர் பார்க்கிறாங்களே, அதுக்கு ஒரு காரணம். நம்ம ஏன் நம்ம மக்கள் ஏன் இப்படி பார்க்கறாங்கன்னா, ரசூல்லா நோய்வாய்ப்பட்டது சஃபர்ல நோய்வாய்ப்பட்டாங்க.
ரபியுல் அவ்வல்ல மௌத்தாயிட்டாங்க. சஃபர்ல நோய்வாய்ப்பட்டு ஒரு மாசம் தான் ரசூலாக்கு அந்த நோய் நீடித்தது. ரபியுல் அவ்வல்ல நபி அவர்கள் அந்த பாதி நாட்கள் பன்னிரெண்டு பிறையில ரசூலா வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப நபிக்கு நோய் கொடுத்த மாசம், நம்ம ஏதோ அந்த மாசம் தான் நோயை கொடுத்துச்சுங்கிற மாதிரி சஃபர் இன்று வரை மக்கள் அதை வந்து ஒரு பீடை மாதமாக நினைக்கிறாங்க. அதுல வந்து ஒரு இடங்கள்ல போய் குளிக்கணும், புல்மேட்டில் மிதிக்கணும், கடற்கரையில போய் குளிக்கணுங்கிற மாதிரி நம்பிக்கை எல்லாம் பரவலாக மக்கள் மத்தியில் இருப்பதை பார்க்க முடியுது. நபி இந்த சஃபர் மாசத்தை தடுக்கிறாங்கன்னா நபி காலத்துல இருந்த மூட நம்பிக்கை அது வேற ஒரு காரணத்திற்காக வேண்டி இருந்தது. அப்ப ரசூலா தடுக்கிறாங்க, நாலு காரியத்தை தடுக்கிறாங்க. தொற்று நோயின்னு ஒண்ணு கிடையாதுங்கிறாங்க. இந்த பறவை சகுனம், ஆந்தை சகுனம் என்பது கிடையாது. அதே போன்று சஃபர் மாதம் பீடை மாதம் என்பது கிடையாதுங்கிறாங்க ரசூல்லா. அது என்ன தொற்று நோய் கிடையாதுன்னு இன்னைக்கு உலகத்தில் நோய் பரவுது, அப்ப அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா ரசூல்லா அதுக்கு தனியா ஒரு செய்தி சொல்றாங்க. ஃபிர்ரு மினல் மஜ்தும் ஃபிராரக்க மினல் அசது, சிங்கத்தை கண்டு ஓடுற மாதிரி தொற்று வியாதியை கண்டு ஓடுங்கன்னாங்க. அப்ப இங்க தொற்று வியாதி இல்லைன்னு சொன்ன ரசூல்லா தான் அங்க தொற்று வியாதி அந்த வெண்குஷ்ட நோயாளிகளை கண்டு ஓடுங்க, பக்கத்துல உட்காராதீங்க அப்படியெல்லாம் சொன்ன செய்தி இருக்கு. அப்ப முரண்படாம இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நோய் பரவும், அது எந்த நோயா இருந்தாலும் சரி, அது தண்ணியில காத்துல பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மூலமாக நோய் பரவத்தான் செய்யும். நோய் வந்துருச்சுன்னு இங்க இவனால வந்துச்சுன்னு சொல்லாதீங்கிறது இஸ்லாம், அவ்வளவுதான். நோய் வந்துருச்சு, இவனால தான் வந்துச்சு, அவனால வந்துச்சு, அங்க போனதுனால வந்துச்சு, இதை செஞ்சதுனால வந்துச்சுன்னு ஒரு காரியத்தின் மீது பழி போடாதீங்க. அது இஸ்லாத்துல என்னது தடை. நோய் வர்றதுக்கு முன்னாடி தற்காத்துக்கங்க, நோயெல்லாம் வந்துடும் பரவுது, அப்ப நம்ம அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியா நம்ம இருந்துக்கணும், அதுக்கேற்ற தடுப்பூசியெல்லாம் எடுத்துக்குவோம், மாத்திரைகளை எல்லாம் பயன்படுத்துவோம் என்று நோய் வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் தற்காக்க முடியும் எல்லாத்தையும் பண்ணிக்கங்க. நோய் வந்துச்சுன்னா அது அல்லாஹ் தந்தான்னு முடிவெடுத்துக்கங்க. இது மார்க்கம் சொல்லுது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வந்து இந்த ஒட்டகத்துல அந்த ஒட்டகத்துக்கென்று ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய் ஒன்று பரவுது, அந்த சொறி சரங்கம் போன்ற ஒரு நோய். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபித்தோழர் பேசுறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, அந்த ஒட்டகத்தை மட்டும் தனியா கட்டி போட்டிருக்கிறாருன்னு பார்க்கும்போது ரசூல்லா கேட்கறாங்க, என்ன காரணம்னு. இல்ல அந்த ஒட்டகத்துக்கு சொறி வந்திருக்கிறது, அது மற்ற ஒட்டகத்துக்கு பரவும், மற்ற ஒட்டகத்துக்கு போகுங்கிறாங்க, அது ஒரு தொற்று வியாதியை போன்று பரவுதுன்ன உடனே நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்ப முதல்ல அந்த ஒட்டகத்துக்கு கொடுத்தது யாருன்னு கேட்கிறாங்க. இப்ப இறைவன் தான் நோயை தரான், நீங்க தற்காக்கிறதுக்கு எல்லா காரியத்தையும் பண்ணலாம், தப்பு கிடையாது. இதுல இருந்து இதுக்கு வந்துருச்சு அப்படின்னா இதனால தான் வந்தது என்று பேசுகிற அந்த வார்த்தை அதை அல்லாஹ் தடுக்கிறான். அது நீங்க குர்ஆன்லயே ஒரு வாசகத்தை நீங்கள் பார்க்கலாம். நயவஞ்சகர்கள் அன்சாரிகள்கிட்ட போய் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, யுத்த களத்துக்கு போகாதீங்க, போனீங்கன்னா மௌத்தா போயிருவீங்க. அதே மாதிரி சில அன்சாரிகள் யுத்த களத்துக்கு போறாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, அதாவது ஷஹீதாக்கப்படுறாங்க. அப்ப மறுபடியும் வந்து சொல்றான், அன்னைக்கே சொன்னா இல்லையா, சொல்லி தடுத்தனா இல்லையா, இந்த முகமது பேச்சை கேட்டு யுத்த களத்துக்கு போகாதீங்க, போனா செத்து போயிருவீங்கன்னு. யாரு எங்க பேச்சை கேட்டீங்க? நாங்க எப்படி இஸ்லாத்தை கடைபிடிக்கிற மாதிரி கடைபிடிச்சோம், கூட இருக்கிற மாதிரி இருந்தோம், ஆனா உள்ளூர்லயே உட்கார்ந்துட்டோம்ல, உங்களுக்கு அப்படி வாழ தெரியல அப்படின்னு பேசும்போது அல்லாஹ் வசனத்தை அருளுகிறான்.
நீங்க வீட்டிலேயே இருந்து மௌத்தை தடுத்து பாருங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் எப்படி பேசுறான்? நீ போர்க்களத்துக்கு போனதா சாக முடியும் நீ நினைச்சா வீட்டுல உட்காந்து மௌத்து வராம நீ தடுத்து பாரு என்று இறைவன் சொல்கிறான். மரணம் எப்படினாலும் வரும், எங்கனாலும் வரும், இதனால தான் வந்தது என்ற பேச்சு அது மௌத்துக்கும் சரி நோய்க்கும் சரி எதுக்குமே சொல்லாதீங்க என்பதை மார்க்கம் தடுத்த நிகழ்வை பார்க்க முடிகிறது. அப்ப இதெல்லாம் இன்றைக்கு மக்களால் கடைபிடிக்கப்படுகிற அறியாமை கால பழக்கங்களாக இருக்கிறது. அது எந்த பழக்கமும் இப்ப நிறைய பழக்கங்கள் இன்றைக்கு மக்கள்கிட்ட மண்டி கிடந்தாலும் ரசூலுல்லாஹ் அந்த பழக்கத்தை கைவிடும்படி நமக்கு ஏவுவதை பார்க்க முடிகிறது. இறுதியாக அந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். சஹீஹ் புகாரினுடைய ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது நபிமொழி. நபி அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது யார் ஒருவர் அறியாமை கால பழக்கங்களை செய்து கொண்ட நிலையில அதை அப்படி கைவிட்டு விட்டு மன் அஹ்ஸன ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தை அழகுற கடைபிடிக்கிறாரோ அவருடைய அறியாமை கால பழக்கங்களை எல்லாம் கைவிட்டு விடுகிறார். என்ன செஞ்சாலும் சரி, இதுக்கு முன்னாடி நம்ம ஒப்பாரி வச்சிருந்தோம், இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களை எல்லாம் பார்த்து மழை பெய்யும் நம்பிக்கிட்டு இருந்தோம், ஜோசியக்காரன்ட்ட போனோம், பறவை சகுனத்தை நம்பணும், தொற்று வியாதி நம்பணும், ஆயிரத்தெட்டு மூட நம்பிக்கையில இருந்தோம். எல்லாத்தையும் விட்டுட்டு தூய இஸ்லாத்தை யார் கடைபிடித்து அல்லாஹ் கிட்ட மன்னிப்பை தேடுகிறார்களோ அவர்களுடைய முந்தைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்ப எப்ப அறியாமை கால பழக்கங்கள் மன்னிக்கப்படுகிறதுனால கைவிட்டாதான், கைவிட்டு மன்னிப்பு தேடினால் ரசூலுல்லாஹ் தன் தோழர்களுக்கு அதைத்தான் போதிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே எல்லா விதமான அறியாமை கால கலாச்சாரங்கள் பழக்க வழக்கங்களை விட்டு விலகி இஸ்லாம் சொன்ன அறிவார்ந்த தத்துவங்கள், அறிவார்ந்த தத்துவம்னு என்னன்னு கேட்டா அல்லாஹ் சொன்ன அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன நம்பிக்கைகள் அனைத்தும் அறிவார்ந்த தத்துவம், அவ்வளவுதான். அதை நம்ம ஆய்வு செய்ய முடியாது, ஆய்வு செய்யவும் கூடாது. இது அல்லாத மார்க்கம் சாராத அறிவியல் சார்ந்த கருத்து கருத்துக்கள் அறிவார்ந்த தத்துவங்கள். அப்ப அதை கடைபிடிக்கிற இடத்தில் இருக்க வேண்டுமே ஒழிய மார்க்கம் சொல்லாத மூட பழக்க வழக்கங்களை நம்புவது அது நம்மை இம்மையில முட்டாளாக்குவதை தாண்டி மறுமையில் நம்மை பெரும் நஷ்டவாளியாக மாற்றிவிடும் என்பதை இந்த நேரத்தின் தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.